தொடர் சறுக்கல், புருஷனை கூட்டிக் கொண்டு நயன்தாரா செய்த காரியம். தமிழ், தெலுங்கு மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் பல திரைப்படங்களில் நடிகையாக தொடர்ந்து நடித்து வந்து இன்று இந்திய சினிமாவிலேயே இவரை அடித்துக் கொள்ள ஆளில்லை என்று இருந்து வந்தவர்தான் நடிகை நயன்தாரா. பொதுவாக நடிகர்களுக்கு வயதாகினாலும் கூட அவர்கள் ஹீரோவாக நடித்து வருகிறார்கள். அவர்களுக்கு அதிக அளவில் வயதாகிவிட்டதும் பெருமளவில் தெரியாமலேயே இருக்கும். இனிமே அடுத்தடுத்து அவர்களுக்கு பட வாய்ப்புகள் கிடைப்பது என்றும் பெரிதாக இருக்காது. ஆனால் பெண்கள் ஹீரோயினாக நடித்தால் ஆண்களை காட்டிலும் குறைவான அளவிலேயே திரைப்படங்களில் நடிப்பார்கள். மேலும் அவர்களுக்கு திருமணம் போன்றவை நடந்துவிட்டால் அதோடு தமிழ் திரைப்படங்களில் நடிப்பதை முற்றிலுமாக நிறுத்தி விடுவார்கள். ஆனால் இவை அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக சினிமா துறை உலகில் பல ஆண்டுகளாக தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்து வரும் முன்னணி நடிகையாக இருந்து வருபவர்தான் நடிகை நயன்தாரா. இவர் இதுவரை எழுபத்தி ஐந்து திரைப்படங்களுக்கு மேல் நடித்து அதிக அளவில் ரசிகர்களை பெற்றுள்ள நடிகையாக திகழ்ந்து வருகிறார். திருமணம் ஆன பிறகும் தற்போதும் இரண்டு குழந்தைகள் இருக்கும் நிலையிலும் கூட பல திரைப்படங்களில் நடித்து வருகிறார். இவ்வாறு தனது திரைப்படங்களில் தொடர்ந்து வெற்றி கண்டு வந்த நடிகை நயன்தாரா சமீப காலமாக அவரின் திரைப்படம் பெரும் தோல்வியை சந்தித்து வருகிறது. உங்களுக்கு என்ன காரணம் இருக்கும் என்று பார்த்தால், ஒருவேளை குழந்தைகளை பார்த்துக் கொள்வதனால் இவர் தற்போது தோல்வியை சந்தித்து வருகிறாரா, அல்லது தற்போது பிசினஸ் செய்து வருவதால் அதில் கான்சன்ட்ரேஷன் செய்து வருவதாலும் சினிமாவில் தோல்வியை கண்டு வருகிறாரா என்று பலரும் பல கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். இந்த நிலையில் சமீபத்தில் வெளியான அன்னபூரணி மற்றும் இறைவி போன்ற திரைப்படங்கள் கூட அதிக அளவில் திரையரங்குகளில் ஓடாமல் தோல்வியை சந்தித்தது. இது போன்று அடுத்தடுத்து பல திரைப்படங்களில் தோல்வியை சந்தித்து வந்தது என்னவோ நயன்தாரா தற்போது கோயில் கோயிலாக சென்று சாமி தரிசனம் செய்து வருகிறார். உண்மையிலேயே ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டுதான் கோயிலுக்கு செல்கிறாரா, அல்லது தொடர்ந்து பல திரைப்படங்கள் வெளியாகியும் அவை நல்ல வரவேற்பை பெறாமல் போகிறது என்பதற்காக கடவுள் வழிபாட்டினை மேற்கொண்டு வருகிறாரா என்று பலர் கேள்விகளை முன்வைத்து வருகின்றனர். மேலும் சில தொடர்ந்து வெளியான திரைப்படங்களில் தோல்வியாலும் இவர் கோயிலுக்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றும், நயன்தாராவிற்கு வயதாகிவிட்டதால் அவருடைய மார்க்கெட் குறைந்துவிட்டது என்றும் தற்போது இணையத்தில் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இதன் காரணமாகத்தான் தற்போது நயன்தாரா தொடர்ந்து ஆன்மீகத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்றும் நெட்டிசன்கள் பலவாறு கமெண்டுகளை பதிவிட்டு வருகின்றனர். சமீபத்தில் நயன்தாரா குமரியில் உள்ள கோயிலுக்கு கணவர் விக்னேஷ் சிவனுடன் சேர்ந்து சென்று வழிபட்டிருக்கிறார். அது குறித்த வீடியோ தொடர்ந்து வைரலாகி அதன் மறுநாள் திருச்செந்தூரில் இருக்கும் கோயிலுக்கு சென்று அங்கிருக்கும் சுவாமியை தரிசனம் மேற்கொண்டுள்ளார். இவ்வாறு தொடர்ந்து கோயில்களுக்கு சென்று ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டு தொடர்ந்து பல கோயில்களில் தரிசனங்கள் மேற்கொண்டு வருகிறார் நயன்தாரா. எனவே இதனை பார்க்கும் அனைவரும் தோல்விகளை சந்தித்தாலும் மார்க்கெட் குறைந்து விட்டதாலும் தற்போது கோயில் கோயிலாக கொண்டு இதனை பார்க்கும் அனைவரும் தோல்விகளை சந்தித்தாலும் மார்க்கெட் குறைந்து விட்டதாலும் தற்போது கோயில் கோயிலாக சென்று கொண்டிருக்கிறார் என கமெண்டுகளை கூறி வருகின்றனர். இது குறித்த செய்தியத்தில் வைரலாக பரவி வருகிறது.